பல்லாவரம் வடக்கு பகுதி திமுக சார்பில் சாதனை விளக்கி மாபெரும் பொதுக்கூட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி பல்லாவரம் வடக்கு பகுதி திமுக சார்பில் நாடு போற்றும் 4 ஆண்டு தொடரட்டும் பல்லாண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கழக அரசின் சாதனைகளை விளக்கி மாபெரும் பொதுக்கூட்டம் ஜமீன் பல்லாவரம் பகுதி பல்லாவரம் வடக்கு பகுதி கழக செயலாளர் மண்டல தலைவருமான இ. ஜோசப் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழக துணை செயலாளரும் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினருமான இ. கருணாநிதி, தாம்பரம் மாநகர செயலாளர் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ஆர். ராஜா, ஒப்பிலாமணி, பூபதி ஆகியோர் கலந்து கொண்டு கழக அரசின் சாதனைகளை விளக்கி சிறப்புரையாற்றினர். அப்பொழுது பல்லாவரம் தெற்கு பகுதி கழக செயலாளர் இ. எஸ். பெர்னன், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் தமிழ்மாறன், பொதுக்குழு உறுப்பினர் ரஞ்சன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜானகிராமன், வட்டக்கழக செயலாளர் பிரான்சிஸ் பால் மற்றும் பகுதி கழக நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மாவட்ட கழக செயலர் அன்பரசு அவர்கள் கடந்த ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக மாவட்ட பொது உறுப்பினர் கூட்டத்தில் அறிவித்து இன்றைய தினம் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக ஏற்கனவே நம்முடைய மாவட்டத்திலே அதிக இடங்களிலே தொடர்ந்து பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றது. ஆக 2021ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு கொரோனா காலத்திலே ஒரு மோசமான காலகட்டத்தில் நிதி பற்றாக்குறை இருந்த நேரத்தில் அந்த பொறுப்பை ஏற்றார். ஆனால் அந்த பொறுப்பை ஏற்ற பிறகு இன்று வரை தொடர்ந்து தேர்தலில் அறிவித்த வாக்குறுதி மட்டுமல்ல, தேர்தலில் அறிவிக்காத வாக்குறுதிகளை கூட சட்டப்பேரவையிலே 110 விதியின் கீழே இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். ஆக நம்முடைய முதலமைச்சர் பொறுத்தவரைக்கும் இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறுபட்ட மாநிலங்களுக்கெல்லாம் வித்தியாசமாக எடுத்துக்காட்டாக இருக்கின்ற முதலமைச்சர். ஆக குறிப்பா ஒரு 4-5 நிகழ்ச்சிகளை அவர் நான் கலந்து கொண்டிருக்கின்ற பொழுது சில குறிப்பிட்ட திட்டங்களை சொன்னேன். நான் முதல்வன் திட்டம் ரொம்ப முக்கியமானது. நான் முதல்வன் திட்டம் என்பது அவர்கள் பயிலுவதற்கு மட்டுமல்ல, அவர்கள் தொழில் கல்விக்காக கடன் உதவியை வாங்குவதற்காக ஒரு திட்டம். இது வரைக்கும் எந்த மாநிலத்திலையும் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு 48 மணி நேரம், அதாவது தேர்தல் நீங்கள் மெயின் ரோட்ல போறீங்க, ஏதாவது ஒரு அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா உடனே 48 மணி நேரத்துக்குள்ள மருத்துவமனையில் போய் சேர்த்துக்குன்னா அது அரசாங்கமே அந்த செலவு ஏற்றுக்குது. அது மட்டும் இல்லை, யாரு வந்து அடிபட்டவங்க கூப்பிட்டு போறாங்களோ அவங்களுக்கு 5000 ரூபாய் கொடுக்குற அரசு நம்முடைய மாநில அரசு என்பதை நான் இந்த நேரத்தை சுட்டி காட்ட விரும்புகின்றேன். அதே மாதிரி தமிழ் புதல்வன் திட்டம், இந்த தமிழ் புதல்வன் திட்டம் என்பது நம்முடைய புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இந்த 2 திட்டம் என்பது இந்தியாவிலே கல்விக்கு அதிக நிதிகளை ஒதுக்கின்ற ஒரு மாநிலம் எது என்று சொன்னால் தமிழ்நாடு. ஆக தமிழ்நாட்டிலே ஒரு கல்விக்கு 47,000 கோடி நிதியை அறிவித்த ஒரு மாநிலமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் இரண்டு கண்கள், ஒன்று கல்வி, மற்றொன்று மருத்துவம். ஆக இந்த நாட்டில் இருக்கின்ற மருத்துவத்தையும் கல்வியையும் தன் இரண்டு கண்களாக எடுத்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு புதுமை பெண் திட்டம் என்ற ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்திலே பார்த்தா 4,82,000 மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறார். 4,82,000 மாணவிகள். அது என்ன என்று சொன்னால், இனிமே வந்திருக்குங்க தாய்மார்கள் தான் சொல்றேன், நம்ம பல்லாவரம் பகுதியில் இருக்க தாய்மார்கள் தன் பிள்ளைகளை அரசு பள்ளிகளோ அல்லது தனியார் உள்ள பள்ளிகளிலோ அரசு சார்ந்த கவர்மெண்ட் எய்டு பள்ளிகளில் படிக்க வைத்தால் 12ஆம் வகுப்பு முடித்தவுடனே கல்லூரியில் சேர்வதற்கு மாதம் 1000 ரூபாய் கட்டி அவர் கல்லூரியிலே தேர்ச்சி பெறுவதற்கு கட்டணத்தை கொடுக்கின்ற அரசு நம்முடைய முதலமைச்சருடைய தமிழ்நாடு அரசு என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இது எந்த மாநிலத்திலும் இல்லை. ஆக மாணவிகள் புதுமை பெண் திட்டம் என்று சொன்னால் மாணவர்கள் என்று எதிர்பார்த்தார்கள், எங்களுக்கு இல்லையா அப்படின்னு. அவங்களுக்கு வந்து தமிழ் புதல்வன் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்து அதில் கிட்டத்தட்ட 3 லட்சம் மாணவர்கள் பயனடைந்திருக்கார்கள். 3 லட்சம் மாணவர்கள். ஆக அது மட்டுமல்ல, இன்னைக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். நான் இன்னைக்கு காலையில தாலுகா ஆஃபீஸில் உட்கார்ந்தேன். தாலுகா ஆஃபீஸில் நிறைய மகளிர் வந்தாங்க, மனு கொடுத்தாங்க, எங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வரலன்னு. அந்த மகளிர் உரிமை தொகையை முதல் முதலிலே ஒரு 7-8 மாதத்திற்கு முன்பாக சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த பொழுது 7,000 கோடியை ஒதுக்கினார்கள். ஒரு ஆண்டு ஒரு மாதத்திற்கு 1000 கோடி என்று 7 மாதத்துக்கு முன்கூட்டியே திட்டமிட்டு நிதியை ஒதுக்கி 7,000 கோடி ஒதுக்கிட்டு மாதம் 1000 ரூபாய் என்று சொன்னார். இன்று 1,15,00,000 மக்கள் பயன்படக்கூடிய அளவுக்கு மகளிர் உரிமை தொகை பெற்றுக் கொண்டிருக்கிறார். கிடைக்காதவங்களுக்கு செய்தியில பார்த்துருப்போங்க, நேற்று தொலைக்காட்சி பாருங்க, சட்டப்பேரவையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் இன்று தெரிவித்த கருத்து என்னவென்று சொன்னால், 9,000 இடங்களில் 9,000 இடத்துல தமிழ்நாட்டில் நம்முடைய மகளிர் உரிமை தொகைக்காக கிடைக்கப்பெறாதவர்கள் ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து மனு வாங்கப்படும் என்று தெரிவித்து விட்டார். ஆக இங்கே இருக்கின்ற நம்முடைய மகளிர்கள் நீங்கள் வந்து பற்றி கவலைப்படாமல் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ அவங்கெல்லாம் ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து அந்தந்த கவுன்சிலருங்க மூலமாக மண்டல குழு தலைவர் எம்எல்ஏ கிட்ட கூட வாங்க, படிவம் தரோம். அரசு ஊழியர் மூலமாக தாலுகா அலுவலகத்தில் கொடுப்பாங்க. அந்த மனுவை வாங்கி நீங்கள்